ఇది అప్పుడు మనకంతా ఇది కదా, అవమానం కదా, కదా అవమానం కదా. వీళ్ళు కావాల్సిన ఇది చేసేది కదా. మనమేం ఎక్కడ
நாராயணசாமி பேசுறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒசூர் யூனியன் கவுன்சில் மீட்டிங் நடந்தது. இந்த மீட்டிங்ல வந்து நம்ம சேர்மன் அம்மா நிறைய சப்ஜெக்ட்ஸ் எடுத்துன்னு வந்திருக்காரு. அதுல வந்து முக்கியமான லாஸ்ட் 3 மீட்டிங்ஸ் நடந்தது. அந்த மீட்டிங்ஸ் யாரும் மெஜாரிட்டி சைன் போடல. அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இப்போ எடுத்துன்னு வந்தாரு. ஒரு ப்ரொசீஜர் என்ன, ஒரு வாட்டி மீட்டிங் நடந்துட்டு அந்த மீட்டிங் அட்ஜர்ன், அப்புறம் ரிஜெக்ட், அப்புறம் யாரும் அப்ரூவல் பண்ணலன்னா அந்த சப்ஜெக்ட்ஸ் மறுபடி மறுபடி எடுத்துன்னு பண்றதுக்கு ப்ரொசீஜர் தப்பு இருக்குது. அவரு வந்து எவ்வளவோ சேம் ஒரு 50 சப்ஜெக்ட்ஸ் எடுத்துன்னு வந்திருக்க மாதிரி இருக்குது. நம்ம யூனியன்ல வந்து இப்போ 112 கம்பெனிஸ் இருக்குதுங்க. அந்த கம்பெனிஸ் டாக்ஸ் வந்தானா நம்மளுக்கு எவ்வளவோ கோடி கணக்குல டாக்ஸ் வருது. அதெல்லாம் விட்டுட்டு சேர்மன் நம்ம அதெல்லாம் ஒன்னும் வசூல் பண்ணல. 5 வருஷம் சும்மா உட்கார்றது போறது. அவரு ஹஸ்பண்ட் வந்து இங்க வந்து உட்கார்றது, டெய்லி கான்ட்ராக்ஷன் கூப்பிடுறது, அப்புறம் வந்து இப்ப கம்பெனிக்காரன் கூப்பிடுறது, அவர் வேற வேற பண்றது. இந்த மாதிரி நிறைய அராஜகமே ஆயிடுச்சு. என்ன டெவலப்மெண்ட்ஸ் வேணும், என்ன ஒர்க்ஸ் இருக்குது, என்ன ஒர்க்ஸ் கம்ப்ளீட்டா இருக்குது, என்ன ஒர்க்ஸ் மத்தியத்திலே கம்ப்ளீட்டாக நிக்க இருக்குது, அதெல்லாம் பார்த்து ஒர்க்ஸ் பார்க்கணும், டெவலப்மெண்ட் பண்ணுவோம். டெவலப்மெண்ட்ஸே இல்ல போயிடுச்சு. நம்ம 5 வருஷம் யூனியன், இது லாஸ்ட் மீட்டிங், லாஸ்ட் மீட்டிங்ல கூட இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. நாங்க ஒரு வைஸ் சேர்மன் 5 வருஷம் மேட்ல உட்கார்ந்து நானும் மீட்டிங் நடத்திருந்தது. இந்த சமயத்துல வந்து அந்த சேரே எடுத்து சொல்லியிருக்காரு சேர்மன் நம்ம. இதை பாருங்க, சரியா? அது எந்த மாதிரி சரி, நீங்களே யோசனை பண்ணுங்க. இது இந்த அராஜகம், இது என்ன அவர் நடத்துறாரு, நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பார்க்கணும், அவர் என்கொயரி பண்ணணும். எந்த 5 வருஷத்துல என்ன நடந்திருக்குது, எவ்வளவு நம்ம சரியா நடந்து போயிட்டு இருக்குது, அதெல்லாம் நம்ம கலெக்டர் என்கொயரி பண்ணணும். அதுல வந்து குமரேசன் சொல்லிட்டு ஒரு பிடிஓ வந்தாரு. அவர் பீரியட்ல இருந்து விடுங்க, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கொள்றதுக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்கொயரி பண்ணணும். 5 வருஷம் இந்த சேர்மன் நம்ம என்னென்ன பண்ருக்காரு, எவ்வளவு எவ்வளவு ஒர்க்ஸ் என்னென்ன ஆச்சு, சில ஒர்க்ஸ் பண்ணியே இல்ல, பில் வாங்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நடத்தும் போது நாங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கேட்டுக்கொள்றேன், தயவு செய்து 5 வருஷம் என்ன நடந்திருக்குது அது அந்த விஷயத்துல என்கொயரி பண்ணணும். இப்ப கூட நாங்க யாரும் கையெழுத்து போடல. 9 பேர், 16 பேர் கவுன்சிலர்ஸ் இருக்காரு. 16 பேர்ல 9 பேர் கையெழுத்தே போடல தீர்மானத்துக்கு. அட்டெண்டன்ஸ் மட்டும் கையெழுத்து போட்டிருக்குது. இந்த மாதிரி நடந்திருக்குது. அவரும் பிடிஓ, அவர் சேர்மன் ரெண்டு பேர் சேர்ந்து இப்ப கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு மீட்டிங். அது எவ்வளவு பாதி பண்றாரு, அது ரூல்ஸ்ல இருக்குதா, அவகாசம் இருக்குதா, யோசனை பண்ணணும். பண்ற இது எல்லாத்தையும் என்கொயரி பண்ணணும். 5 வருஷம் தான் இந்த அம்மா என்ன பண்றாரு, அதெல்லாம் என்கொயரி பண்ண சொல்லிட்டு நீங்கள் மூலமா ரிக்வெஸ்ட் பண்ண.
இப்ப அதிமுக நீங்க இப்போ அவங்களுக்கு தீர்மானம் எதுவுமே போட விடாம நீங்க வெளியில பண்றீங்க அப்படின்னு.
இப்ப பார்ட்டி முக்கியம் அல்ல, இங்க வந்து நம்ம டெவலப்மெண்ட் முக்கியம். நான் அதிமுக இருக்கிற, திமுக இருக்கிற அது அல்ல. எது சரி அது சொல்லணும், எது சரியில்லை சொல்றது தப்பு என்ன? நம்ம பார்ட்டிக்கார இருக்கட்டும், அதுவா நம்ம பார்ட்டிக்கார இருக்கட்டும், இல்லாத இருக்கட்டும், எது சரியில்லை அது சொல்றது தப்பே கிடையாது. நான் அவர் சொல்றது சரியில்லைன்னு சொல்றேன்.
இப்ப மத்தவங்க அதிமுக இருந்து யாருமே வெளியில பண்ணலையே, நீங்க தான் தனியா வாரீங்க அப்படின்னு சொல்லி உங்க மேல ஒரு குற்றம் சாட்டுறாங்க.
அது இல்ல, திமுக கார் கூட வெளியே வந்திருக்காரு, வந்துட்டாரு, வெளியே வந்துட்டு இருக்காரு, எல்லாம் பாய்கட் பண்ணி வந்துட்டு இருக்காரு. 9 பேர் நான் வந்துட்டாங்க. நாங்களும் கூட அவரும் வந்தாரு. இது நம்ம கவுன்சிலர் கூட உமா நடக்கிறாரு. 7 மந்தி அவர் இருக்கிறது, 16 மந்தில மெஜாரிட்டி இல்லாத நடக்க போறாரு. என்ன பண்றது? அதுக்கு தான் நான் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் என்கொயரி பண்ணணும் சொல்றது.